வணக்கம். இந்தியாவை பொறுத்தவரை இஸ்ரேலும் ஈரானும் மிக முக்கியமான நட்பு நாடுகள்தான். ஈரானை விட இஸ்ரேல் பெரும்பாலும் இந்தியாவை ஆதரித்துள்ளது, உதவிகள் செய்துள்ளது. அதே நேரம் ஈரானுடனான உறவையும் இந்தியாவால் தவிர்க்க முடியாது. இந்தியாவுடன் எப்போதும் நல்ல உறவை தொடர்ந்துள்ள ஒரு நாடாகும் ஈரான். இந்தியாவுடனான ஈரானின் வரலாற்று உறவையும் இங்கு நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியா ஈரான் உறவு பழங்காலத்திலிருந்தே தொடர்ந்துள்ளது. மேலும் மௌரிய பேரரசு காலம் முதல் இந்தியாவின் பாகமாக இருந்துள்ள ஒரு பகுதியுமாகும் ஈரான். பெரும்பாலும் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. பின்னர் சுதந்திர இந்தியாவிற்கு முன்னரும் பல சமஸ்தானங்கள் மற்றும் பேரரசுகளுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளது ஈரான். சுதந்திர இந்தியாவில் இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு மேலும் நெருக்கமடைந்துள்ளது. அதனால்தான் ஈரானில் ஒரு துறைமுகத்தை கூட இந்தியா இயக்க அனுமதித்துள்ளது அந்நாடு. இந்தியா சாபஹர் துறைமுகத்தை கட்டமைத்து இயக்கி வருகிறது என்பது தெரிந்த விஷயம்தான். அதேபோல இஸ்ரேல் இந்தியாவின் பழங்கால நண்பன், மிக நெருங்கிய நண்பன், நம்பத்தகுந்த நண்பனாகும். ஈரானை விட இஸ்ரேலை இந்தியா நம்ப முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இங்கு ஈரானையோ இஸ்ரேலையோ விட்டுக் கொடுக்க முடியாது என்ற அளவுக்கு இரு நாடுகளுமே இந்தியாவின் சிறந்த நட்பு நாடுகளாக உள்ளன. எனவே அவர்களுக்கிடையில் ஒரு போர் தொடங்கும் போது இந்தியாவை பொறுத்தவரை அது கூடிய விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம்தான் இருக்கும். போரானது இரு தரப்பிற்கும் இழப்பை ஏற்படுத்தும் விஷயமாக இருந்தாலும் மத்திய கிழக்கின் தற்போதைய அரசியல் சூழல்களை தலைகீழாக மாற்றிவிடவும் ஈரானின் எதிர்காலத்தையே சிதைத்துவிடவும் வாய்ப்புள்ள ஒரு போராக மாறக்கூடும் அந்த போர். அதாவது இஸ்ரேலை தாக்கும் தவறான முடிவை ஈரான் எடுத்தால் அதனால் மிக அதிக இழப்பு ஈரானுக்குத்தான் ஏற்படும். அதிலும் குறிப்பாக தற்போதைய அரசுக்கு. ஈரானுக்கு இராணுவ வலிமை உள்ளது. இஸ்ரேலை விட அதிக அளவில் இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள், பலவித ஆயுதங்கள் உள்ளன. அதோடு ரஷ்யாவின் ஆதரவும் உள்ளது. வடகொரியா மற்றும் சீனாவின் ஆதரவும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அமெரிக்க விரோத நாடுகள் அனைத்தின் ஆதரவும் ஒருவேளை ஈரானுக்கு கிடைக்கக்கூடும். இஸ்ரேல் விரோத நாடுகளின் ஆதரவும் கிடைக்கக்கூடும். அவற்றை வைத்து ஈரானால் இஸ்ரேலை வெல்ல முடியுமா? சமீபத்தில் கடற்படை வலிமையில் சீனா அமெரிக்காவை முந்தியுள்ளது என்ற விதத்திலான ஒரு செய்தியை காண முடிந்தது. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் கணக்குகளின் அடிப்படையில் அத்தகைய செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸின் கணக்குகளின்படி கடற்படை கப்பல்கள் உட்பட அது சார்ந்த மற்ற அமைப்புகளின் எண்ணிக்கையில் அமெரிக்காவை முந்தியுள்ளது சீனா என்று கூறப்பட்டுள்ளது. எண்ணிக்கையில் கூடியுள்ளது என்பதற்காக கடற்படை வலிமையில் அமெரிக்காவை சீனாவால் முந்த முடியுமா? நிச்சயம் முடியாது. ஒருவேளை அது நடந்தாலும் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகளுக்கு சீனாவால் அமெரிக்காவை முந்த முடியாது. காரணம், அமெரிக்காவின் கடற்படை வலிமையும் விமானப்படை வலிமையும் விண்வெளி சக்தியும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களும் எல்லாம் சீனாவை விட எத்தனையோ மடங்கு அதிகமாகும். எனவே அமெரிக்கா ஒரு சிறிய சக்தி அல்ல. அவ்வளவு எளிதாக சீனாவால் மற்ற நாடுகளை முந்தியது போல் முந்த முடிந்த ஒரு சக்தி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 1949க்கு பிறகு உருவான 60 70 ஆண்டுகள் பழமையுடைய ஒரு சக்தி அல்ல அமெரிக்கா.
நூற்றாண்டுகளாக சுதந்திரமாக நிலைநிற்கும் ஒரு ஜனநாயக நாடாக உள்ளது அமெரிக்கா. நூற்றாண்டுகளாக அவர்கள் நேடிய தொழில்நுட்பங்களும் அறிவும் அனுபவமும் எல்லாம் உள்ளது அமெரிக்காவிற்கு. இரண்டாம் உலகப் போரில் மற்ற நாடுகளெல்லாம் அடித்துக்கொண்டு இழப்புகளை சந்தித்த போது அமெரிக்காவில் ஒரு குண்டு கூட விழாமல் அதிக அளவில் லாபத்தை அடைந்த ஒரு நாடாகும் அமெரிக்கா. அதேபோல பனிப்போர் காலத்தில் மிக அதிக அளவில் தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி 70களிலேயே மனிதனை சந்திரனுக்கு அனுப்பிய ஒரு நாடாகும் அமெரிக்கா. அதன் பிறகு மற்ற எந்த நாட்டினாலும் இதுவரை அந்த சாதனையை நிகழ்த்த முடியவில்லை. சென்ற நூற்றாண்டிலேயே சூரிய மண்டலத்தின் பெரும்பாலான கோள்களுக்கும் துணைக்கோள்களுக்கும் விண்கலன்களை அனுப்பி சோதனை நடத்தியிருந்த மிகவும் முன்னேறிய ஒரு நாடாகும் அமெரிக்கா. அவ்வாறு சென்ற நூற்றாண்டிலேயே அந்த அளவு வளர்ச்சி அடைந்திருந்த ஒரு நாடு இன்று எந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்கும் என்று யாராலும் யூகிக்க முடியாது. அத்தகைய அமெரிக்காவின் ஆதரவு இந்த மோதலில் இஸ்ரேலுக்கு உள்ளதெனும் போது அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த நேரத்தில் சிலர் ஆப்கானிஸ்தானில் இருந்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா வெளியேறிவிட்டதே என்று சொல்வார்கள். ஆனால் அங்கும் அமெரிக்கா வேண்டாம் என்று விட்டுச் சென்றது என்பதுதான் உண்மை. அமெரிக்கா வெளியேறிய பிறகு அந்நாடு தோற்று வெளியேறிவிட்டது என்று பேசலாம். ஆனால் ஒரு நாட்டில் 20 ஆண்டுகளுக்கு மேல் அமெரிக்க இராணுவம் இருந்துள்ளது எனும்போது அந்த நாட்டை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது என்பதுதானே பொருளாகும். அந்த அளவு வலிமை அமெரிக்காவிற்கு உள்ளது என்பதுதான் பொருள். அமெரிக்கா வெளியேறிவிட்டது என்று சொன்னாலும் ஆப்கானில் ஏதேனும் இருந்திருந்தால் அதையெல்லாம் கொண்டு சென்றிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது அமெரிக்காவின் தேவை என்னவோ அதை நிறைவேற்றிவிட்டுத்தான் அங்கிருந்து வெளியேறியிருக்கும் அந்த நாடு. ஆப்கானிஸ்தானை தொடர்ந்து ஆளும் எண்ணம் அமெரிக்காவிற்கு இல்லாததால் அங்கிருந்து வெளியேறிவிட்டது, அவ்வளவுதான். எனவே அமெரிக்காவை பொறுத்தவரை இன்று உலகில் மற்ற எந்த ஒரு நாட்டையும் விட பல மடங்கு அதிகம் முன்னேறிய ஒரு நாடாகும். அது தொழில்நுட்பத்தில் ஆனாலும் சரி, பொருளாதாரத்தில் ஆனாலும் சரிதான். இஸ்ரேல் மட்டும் இருப்பதாக கருதினால் அப்போது இரான் கடுமையாக போராட முடியும். ஆனாலும் இஸ்ரேலிடம் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளும் விமானங்களும் மற்ற பல முன்னேறிய தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய ஆயுதங்களும் எல்லாம் உள்ளன. தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் முன்னேறிய நிலையில் உள்ளது இஸ்ரேல். ஆனால் ஈரானிடம் அவை எதுவும் இல்லை என்பது ஒரு உண்மையாகும். இஸ்ரேலிடம் உள்ளது போன்ற நவீன ஆயுதங்கள் எதுவுமே ஈரானிடம் இல்லை என்பதை மறுக்க முடியாது. எனவே ஈரானை எதிர்கொள்ள இஸ்ரேலே போதும் என்ற நிலையில் அமெரிக்காவின் ஆதரவு, G7 நாடுகளின் ஆதரவு மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவெல்லாம் கிடைக்கிறது அந்நாட்டிற்கு. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரை இந்த போரில் இழப்புகளை சந்திக்கும் என்றாலும் நிச்சயம் வெற்றி பெற முடிந்த ஒரு போராகத்தான் இருக்கும். ஆனால் இரான் ஏற்கனவே பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறது. உள்நாட்டிலேயே இளைஞர்களும் மாணவர்களும் எல்லாம் அரசுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை கடந்த ஆண்டு உலகம் கண்டது. தற்போதைய அரசு மீது ஈரானின் இளைஞர்களுக்கு மிகுந்த அதிருப்தி ஏற்பட்டுள்ளதை மறுக்க முடியாது. அது கடந்த சில ஆண்டுகளாகவே புகைந்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு போர் தொடங்கினால் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலவரங்களும் வெடிக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் உளவு அமைப்புகள் அதை திறம்பட செய்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை. முன்பு பல இடங்களில் செய்து நிரூபித்துள்ளார்கள் அவர்கள். ஈரானில் இருந்த ஒருவரை கொலை செய்ய முடிந்துள்ளது எனும்போது மொசாட், CIA போன்ற அமைப்புகள் உள்நாட்டு கலவரத்தை ஈரானில் உருவாக்கி விடுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை.
சதிச் செயல்களின் மூலம் ஈரானில் தற்போதைய அரசை கவிழ்த்துவிட்டு ஒரு புதிய அரசை கொண்டு வந்து ஈரானின் அச்சுறுத்தலுக்கு என்றைக்குமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சிப்பார்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும். காரணம், மத்திய கிழக்கிலேயே உள்ள மற்ற நாடுகளுடன் ஈரானுக்கு நல்ல விதத்திலான உறவு இல்லை. அந்த நாடுகளே ஈரானை தங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கின்றன. அதனால் அவர்களுக்கு இடையேயான பிரச்சனை இப்போதைக்கு தீரக்கூடியதே அல்ல. எனவே ஈரானை வழிக்கு கொண்டு வர வேண்டுமானால் தற்போதைய அரசை கவிழ்த்தால் மட்டுமே முடியும் என்று கருதும் அமெரிக்கா. அவ்வாறு அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டுமே ஈரானின் அச்சுறுத்தலிலிருந்து விடுபடலாம் என்று முடிவெடுப்பார்கள். அவ்வாறு பல நாடுகளில் செய்துள்ளது அமெரிக்கா. எனவே இன்றைய நிலையில் ஈரான் ஒரு போருக்கு துணிந்தால் அந்த போர் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தப் போவது ஈரானுக்குத்தான். இரண்டு நாடுகளின் வலிமையை ஒப்பிட்டு பார்த்தாலும் இஸ்ரேலுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவே பார்க்க முடிகிறது. இந்த போரினால் போரில் ஈடுபட்டுள்ள நாடுகள் நேரடி இழப்புகளை சந்திப்பார்கள். இந்தியாவிற்கும் சில மறைமுகமான பாதிப்புகள் இந்த போரினால் ஏற்படும். ஈரானின் சாபஹார் துறைமுகம் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைமுகமாகும். இந்த போர் நடந்தால் அதனால் துறைமுகம் பாதிக்கப்படலாம், இயக்கத்தில் தடைகள் ஏற்படலாம். அதேபோல மத்திய ஆசிய நாடுகளுக்கான இந்தியாவின் சரக்கு போக்குவரத்து ஈரான் வழியாகத்தான் நடக்கிறது. அதில் இடையூறுகள் நிச்சயம் ஏற்படும். எனவே போரில் ஈரானுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இந்தியாவை போன்ற நட்பு நாடுகளுக்கும் பாதிப்பு இருக்கும். அதேபோல இஸ்ரேலுக்கு பாதிப்பு என்றாலும் இந்தியாவுக்கும் பாதிப்பு இருக்கும். ஏராளமான இந்தியர்கள் ஈரானிலும் இஸ்ரேலிலும் இருக்கிறார்கள். இன்றைய நிலையில் இஸ்ரேல் ஈரானிடையே ஒரு போர் நடந்தால் அது ஈரானின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கவே வாய்ப்புள்ளது. காரணம், நீண்ட காலமாக ஈரானுக்கு முடிவு கட்ட காத்திருக்கிறது அமெரிக்கா. அதற்கான ஒரு சரியான காரணத்திற்காக, ஒரு வாய்ப்பிற்காக காத்திருக்கிறது அமெரிக்கா என்று சொல்லலாம். எனவே ஈரான் ஒருவேளை இஸ்ரேலை தாக்கினால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தும் அமெரிக்கா தேவையான அனைத்து ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு கொடுக்கும். தேவையானால் நேரடியாக போரில் ஈடுபடவும் செய்யும். அதே நேரம் அமெரிக்காவை குறிவைக்கும் திறன் ஈரானுக்கு இல்லை. கண்டம் தாவு ஏவுகணைகள் எதுவும் ஈரானிடம் இல்லை. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை குறிவைத்து தாக்கலாமே தவிர வாஷிங்டனிலோ நியூயார்க்கிலோ ஒரு தாக்குதலை நடத்தும் திறன் ஈரானுக்கு இல்லை. அதனால் அமெரிக்கா பாதுகாப்பாக இருக்கும், மத்திய கிழக்கு போர்க்களமாக இருக்கும். மத்திய கிழக்கில் மற்ற நாடுகளுக்கும் இந்த போர் பரவக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. இதோடு ஈரானை தீர்த்து கட்ட வேண்டும் என்று அமெரிக்கா அடித்து ஒடுக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக அமெரிக்காவில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தற்போதைய பைடன் அரசும் போர் செய்யும் கட்டாயத்திற்குள்ளாகும். காரணம், போர் செய்தால் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கருதுவார்கள். அதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிகாரத்திற்கு வந்தால் ஒரு கை பார்த்து விடுவதாக சொல்லி வருகிறார். எனவே அவர் அதிபரானால் அவரும் நிச்சயம் ஈரானை தாக்க உத்தரவிடுவார். ஏற்கனவே ஒருமுறை ஈரான் மீது தாக்குதல் நடத்த கிட்டத்தட்ட முடிவு செய்திருந்தார் ட்ரம்ப். ஒரு போரின் விளிம்பில்தான் அது வேண்டாம் என்று பின்வாங்கியிருந்தது அமெரிக்கா. இப்போதைய நிலையில் மத்திய கிழக்கில் ஒரு போருக்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. அத்தகைய சூழல் நிலவுகிறது அங்கு. அவ்வாறு ஒரு போர் மூண்டால் அது ஈரானுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றுதான் நடுநிலையாக சிந்தித்தால் தோன்றுகிறது. போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் நமது தேசத்தின் எண்ணமும் நமது எண்ணமும் ஆகும்.